திமுக தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதல் படியும் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சி குழும ஆணைய தலைவருமான PK Sekarbabu அவர்களின் ஆலோசனைப்படி சென்னையில் வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் பொதுமக்களுக்கு உடல் வெப்பத்தை தணிக்கும் வகையில் திமுக அயலக அணி சார்பில் சென்னை கிழக்கு மாவட்டம் எழும்பூர் சட்டமன்ற தொகுதி 99வது வட்டத்திற்குட்பட்ட புரசைவாக்கம் நெடுஞ்சாலை மற்றும் பூந்தமல்லி நெடுஞ்சாலை, நேரு பூங்கா குடியிருப்பு ஆகிய 2 இடங்களில் நீர்மோர் தண்ணீர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அயலக அணியின் மாநில துணை செயலாளரும் பெருநகர சென்னை மாநகராட்சி எழும்பூர் தொகுதி 99வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான பரிதி இளம் ஸ்ருதி தலைமையில் நடைபெற்ற திறப்பு விழாவில் நீர், மோர், தர்பூசணி, வெள்ளரி, இளநீர், கிரிணி பழம், நுங்கு உள்ளிட்ட உடலுக்கு குளிர்ச்சி தரும் பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் எழும்பூர் வடக்கு பகுதி செயலாளரும் பெருநகர சென்னை மாநகராட்சி நியமன குழு உறுப்பினருமான சோ வேலு, தலைமை செயற்குழு உறுப்பினர் KSM நாதன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள் புரசை கோ மணி, சேத்துப்பட்டு நிர்மலா தேவி, க நந்தீஸ்வரன், மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை அமைப்பாளர் புரசை ஜி தாமோதரன், பகுதி கழக நிர்வாகிகள் தில்லை குமார், PC Sampathkumar, சூளை சுப்புராயுலு, வட்ட செயலாளர்கள் 99 RM Ranganathan, 78 சு மனோகர், 58 we Vijayakumar, 108 ஆ Vanmathi கதிரவன், மாவட்ட பிரதிநிதிகள் த சபாஸ்டின், வழக்கறிஞர் ஜெய்சங்கர், மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் தயாசங்கர், மாவட்ட ஆதிதிராவிடர் அணி துணை அமைப்பாளர் வழக்கறிஞர் குமரவேல், மாவட்ட அயலக அணி துணைத் தலைவர் முத்து இப்ராஹிம் ஷா, மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர்கள் சி அஜித், புதுப்பேட்டை ரக்கிபுல்லா, வட்டக்கழக நிர்வாகிகள் KR Murali, Varadarajan, milk Raj, centring மு Elangovan, Shastri Nagar Kanaka, JS John, Shastri Nagar Chellammal, பகுதி பிரதிநிதி ஜலேந்திரகுமார், பகுதி பிரதிநிதி சுகுமார், மீன் மோகன், சாலை மாநகர் மாது, சாலை மாநகர் கருணாகரன், பெரியமேடு ஜோ, அறிவுநிதி, புல்லாபுரம் சாலமன், RK புரம் சண்முகம், தணிகாசலம், வழக்கறிஞர் ஏமாத்ரி கணேசன், அறிவழகன், நேரு பூங்கா முனாப் சி பிரேம்குமார், புளியந்தோப்பு செங்கோவிக்கி, சாஸ்திரி நகர் சரவணா, போலீஸ் குடியிருப்பு குணா ஸ்ரீராம் மற்றும் மாவட்ட, பகுதி, வட்ட நிர்வாகிகள், பிற அணி பொறுப்பாளர்கள், ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.